இன்றைய பிரார்த்தனை. தூய கார்மேல் மாதா நவநாள் ஜெபம். பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். இருண்ட இரவுகளில் எங்களை வழிநடத்தும் நட்சத்திரமே, எங்கள் பலவீனமான தருணங்களில் எங்களை ஆதரிக்கும் மென்மையான கரமே மற்றும் அன்பின் வற்றாத ஆதாரமாக, இன்று நாங்கள் உங்கள் உதவியையும் பாதுகாப்பையும் வேண்டி எங்கள் குரலையும் இதயத்தையும் உயர்த்துகிறோம். அன்பான தாயே, உங்கள் குழந்தைகளின் நேர்மையான வேண்டுகோளை கேட்கவும் நிறைவேற்றவும் நீங்கள் எப்போதும் தயாராக இருப்பதை நாங்கள் அறிவோம். உம்முன் சரணடைகின்றோம். விண்ணிற்கும் மண்ணிற்கும் அரசியே, எங்கள் மீது கருணைக்கண் காட்டிட மன்றாடுகிறோம். கார்மேல் அன்னையே, உம்முடைய பிள்ளைகளாக எங்களை ஏற்றுக்கொண்டு எங்கள் மீட்பின் மறைபொருளை எங்களுக்கு கற்றுத்தாரும். அன்னையின் அன்பை உணராமல் வாழ்ந்ததற்காக இப்போது நாம் அன்னையிடம் மன்னிப்பு கேட்போம். மிகவும் இரக்கமுள்ள தாயே, நாங்கள் உங்கள் பிள்ளைகள் என்று அழைக்கப்பட தகுதியுள்ளவர்களல்ல. ஏனெனில் எங்கள் தீய சிந்தனைகளாலும் செயல்களாலும் உம்மை விட்டு அகன்று விட்டோம். பல பாவ அருவருப்புக்குரிய எங்கள் எண்ணங்களை நாங்கள் உற்று நோக்குகையில் உம்மை தாயென அழைக்கவோ உம்மிடம் நெருங்கி வரவோ நாங்கள் தகுதியில்லாதவர்களாக இருப்பினும் உமது அன்பும் இரக்கமும் ஆறுதலும் எங்களை உம்மிடம் ஈர்க்கின்றன. எனவே எங்கள் மீது இரக்கம் வையும். உம் புனிதமான கரங்களில் எங்கள் ஆன்மாக்களை ஒப்பு கொடுக்கின்றோம். கார்மேல் மலையில் செபத்திலும் தவத்திலும் ஈடுபட்டிருந்த புனிதர்களுக்கு புனிதத்தன்மையை உய்த்துணருகின்ற பேரருளை பெற்றுத்தந்த அன்னையே, உம்முடைய வேண்டுதலால் நாங்களும் செபத்திலும் தவத்திலும் பணிவாழ்விலும் ஈடுபட்டு புனிதமென்னும் மலையேறி உண்மையான இறைப்பற்றில் வளர்ந்திட வேண்டிக் கொள்ளும். கார்மேல் மலை அன்னையே, என் கடைசி நேரம் வந்து உம்முடைய புனித உத்தரியத்தை என் நடுங்கும் கரங்களில் நான் ஏந்தும்போது என் இருதயத்தை உம்மீது நம்பிக்கையால் நிரப்பி என் ஆத்துமத்தை ஏற்றுக்கொண்டு சேசுவின் திரு இருதயத்திடம் என் அன்புள்ள தாயே அதை ஒப்படைப்பீராக. ஆமென். உத்தரிய மாதா பிரார்த்தனை. சுவாமி கிருபையாயிரும். கிறிஸ்துவே கிருபையாயிரும். சுவாமி கிருபையாயிரும். கிறிஸ்துவே எங்கள் பிரார்த்தனையை கேட்டருளும். கிறிஸ்துவே எங்கள் பிரார்த்தனையை நன்றாய் கேட்டருளும்.
பரமண்டலங்களில் இருக்கிற பிதாவாகிய சர்வேசுரா, எங்களை தயை பண்ணி இரட்சியும் சுவாமி. உலகத்தை மீட்டு இரட்சித்த சுதனாகிய சர்வேசுரா, எங்களை தயை பண்ணி இரட்சியும் சுவாமி. இஸ்பிரித்து சாந்துவாகிய சர்வேசுரா, எங்களை தயை பண்ணி இரட்சியும் சுவாமி. ஜென்ம பாவமில்லாமல் உட்பவித்த மரியாயே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். அவதரித்த தேவ சுதனை ஈன்ற திருக்கன்னிகையே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். தூய ஆவியினோடே பரிசுத்த நேச பந்தனமான கன்னிகையே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். புனித தம திருத்துவத்தின் உன்னதமான தேவாலயமே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். சகல சிருஷ்டிப்புகளிலும் பிரதானமும் மேன்மையுமான மாதாவே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். ஆதி தகப்பனால் வந்த தோஷமணுகாத மாதாவே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். நரகசர்ப்பத்தின் நசுக்குகிறவளாக ஆதியில் தெரிவிக்கப்பட்ட மாதாவே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். மோயீசன் கண்ட அக்கினிக்குள் வேகாத அற்புத முட்செடியால் குறிக்கப்பட்ட மாதாவே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். வரிவேதத்தில் அநேக முறை முன்னறிவிக்கப்பட்ட மாதாவே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். தேவகிருபையின் ஆலோசனை நிறைவேற எத்தனமான மாதாவே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். தேவ வரப்பிரசாதம் நிறைந்த சுகிர்த அலங்காரியே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். மகா பற்றுதலான மன்றாட்டினால் உலக இரட்சணியத்தை தீவிரித்த உத்தம மாதாவே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். பரம கர்த்தர் கீழ் பணிந்து வணங்கின மாதாவே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். நேரம் வரும் முன்னே இயேசு நாதரால் அற்புதத்தைச் செய்வித்த மாதாவே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். இயேசு நாதர் எங்களை இரட்சிக்கும் பொருட்டு இரத்த பலியாவதற்கு உத்தரவு தந்த மாதாவே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். உயிர்த்து எழுந்தருளின கர்த்தரின் தரிசனையால் ஆனந்த சந்தோஷம் அடைந்த மாதாவே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். தேவ நற்கருணையின் தாயும் தேவாலயமுமான மாதாவே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். படைக்கப்பட்ட சகல வஸ்துக்களையும் விட சர்வேசுரனுக்கு மிகுதியான தோத்திரம் வருவித்த உத்தம மாதாவே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். பரம கர்த்தர் பரலோகத்திற்கும் பூலோகத்திற்கும் ஏற்படுத்தின ஏக மாதாவே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். சர்வலோகத்திலும் தோத்திரமும் நமஸ்காரமும் பெற்ற மாதாவே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். பூர்வீகம் துவங்கி கார்மேல் என்னும் மலையில் தீர்க்கதரிசியான விசேஷ பக்திவணக்கத்துடன் சேவிக்கப்பட்ட மாதாவே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும்.
கார்மேல் சபையின் பேரில் கிருபை அருளும் அன்புள்ள மாதாவே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். அதன் சிரேஷ்டரான சீமோன் ஸ்தோக் என்பவருக்கு தரிசனையாகி திரு உத்தரியத்தை தந்தருளின மாதாவே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். திரு உத்தரியத்தின் மூலமாக ஆச்சரியத்துக்குரிய அநேக அற்புதங்களைச் செய்தருளின மாதாவே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். திரு உத்தரியத்தை உம்முடைய ஊழியர்களுக்கு விசேஷ விருந்தாக நியமித்தருளின மாதாவே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். திரு உத்தரியத்தை பக்தியுடன் தரிசிக்கிற கற்புள்ளோர்களின் பேரில் அத்தியந்த கிருபை நேசமுள்ள மாதாவே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். இவ்வுலகில் பக்தியுள்ள உம்முடைய உத்தரிய சபையாரை நன்மை வரப்பிரசாதங்களினால் பூரிப்படைய செய்கிற மாதாவே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். பக்தி பிரமாணிக்கத்துடன் திரு உத்தரியத்தை தரிக்கிறவர்களை நரகத்தில் விழவொட்டாத மாதாவே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். உத்தரிக்கிற ஸ்தலத்திலே இருக்கும் உத்தரிக்கிற சபையாருக்கு இளைப்பாற்றியையும் மோட்ச பேரின்பத்தையும் தீவிரமாய் பெறுவிக்கிற மாதாவே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். பேரின்ப இரசமுள்ள உத்தரிய மாதாவே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். சீவிய கனியை தந்த திருவிருட்சமே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். தயாபமுள்ள இராக்கினியே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். கிருபையின் தாயே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். ஆனந்த மதுரமுள்ள மாதாவே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். இப்பிரபஞ்ச பிரதேசத்தின் ஆறுதலே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். உம்மை மன்றாடுகிறவர்களுக்கு உதவி செய்ய விரும்புகிற மாதாவே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். மனுமக்களின் இடையூறுகளின் பேரில் அனந்த இரக்கமுள்ள மாதாவே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். உமது பேரில் பக்தியுள்ளோருக்காக தேவ சந்நிதியில் அனுகூலமாக மனு பேசுகிற மாதாவே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். கர்த்தரிடத்தில் அத்தியந்த வல்லபம் பெற்ற மாதாவே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். தரித்திரருக்கு உதவி ஆறுதலான தரும மாதாவே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். துன்பப்படுகிறவர்களுக்கு மாதாவே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். நல்லோர்களுக்கு நற்கருணையே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். உம்மை நம்பி வேண்டுகிறவர்களை கைவிடாத தாயே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். பசாசின் தந்திரங்களில் திடமான ஆதரவே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். மனந்திரும்புகிற பாவிகளுக்கு அடைக்கலமாகிய மாதாவே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். சகலருக்கும் அவசரமான ஆதரவே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். இரட்சணியத்தின் நிச்சயமான துறையே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். சர்வேசுரனுக்கும் மனிதருக்கும் உதவி செய்கிற மாதாவே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும்.
கன்னிசுத்தத்தின் உத்தம நெறியே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். சகல புண்ணியங்களுக்கும் உத்தம மாதிரிகையான அமளியே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். சகல நன்மை வரப்பிரசாதங்களின் பரம வாய்க்காலே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். அடியோர்களுக்குச் சீவிய காரணமே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். பூவுலகத்தின் நிச்சயமான நம்பிக்கையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். வானுலகத்தின் ஆச்சரியமான அலங்காரமே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். குளிர்மதியை இணைத்தாளமிதித்த நல்ல பரம மாதாவே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். பன்னிரண்டு வானுலகைச் சோதி மகிமை முடியாகத் தரித்த இராக்கினியே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். செங்கதிரோனை உத்தரியமாக அணிந்த பேரின்ப மாதாவே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். பதிதர்களுக்கு எதிர்ப்படையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். பதித்த மதங்களை நிர்மூலமாக்குகிற சக்தியே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். பசாசின் தலையை நசுக்கி சத்துருக்களையெல்லாம் ஜெயித்து விலக்கும் சக்தியுடைத்தான நாயகியே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். உத்தரிப்புச் சபையின் அவதியை குறைத்து தீர்க்கிற பரம மாதாவே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். யுத்தச் சபையின் உறுதி தரிசனமாகிய மாதாவே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். ஜெயசீலசபையின் மகிமை அலங்காரமான இராக்கினியே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். பரலோகத்துக்கும் பூலோகத்துக்கும் பூர்த்தியான சந்தோஷமே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். சம்மனசுக்களுடைய இராக்கினியே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். பிதா பிதாக்களின் நம்பிக்கையான நாயகியே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். தீர்க்க தரிசிகளால் முன்னறிவிக்கப்பட்ட கன்னித்தாயே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். அப்போஸ்தலர்களுக்கு ஆனந்தமான துணையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். வேத சாட்சிகளுக்கு திடமான உறுதியே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். கன்னியர்களுடைய அரசியே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். சகல புனிதர்களுடைய இராக்கினியே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். உலகின் பாவங்களை போக்க இறைவனின் செம்மறியே எங்கள் பாவங்களை பொறுத்தருளும் சுவாமி. உலகின் பாவங்களை போக்க இறைவனின் செம்மறியே எங்கள் பிரார்த்தனையை கேட்டருளும் சுவாமி. உலகின் பாவங்களை போக்க இறைவனின் செம்மறியே எங்களை தயை பண்ணி இரட்சியும் சுவாமி. செபிப்போமாக. நித்திய பிதாவே, அருளாளரான பரிசுத்த கன்னிகையின் மற்றும் உத்தரிய மாதாவின் வேண்டுதல்களை நீர் கேட்டு எங்களின் வாழ்வில் தாய்மையான கிருபையை அருளுங்கள்.
இவ்வுலகில் எங்களுக்கு தேவையான நன்மைகள் மற்றும் ஆசியை அளித்து, இந்த வாழ்வின் பயணத்தை முடித்து உமது பரலோக தரிசனத்தை காணும் அருளை நமக்கு வழங்குமாறு தாழ்மையுடன் வேண்டுகிறோம். இந்த வேண்டுகோள்களை எங்கள் ஆண்டவரும் இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் திருவடி முன்பு வைத்து மன்றாடுகிறோம். ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென்.